அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம நந்தினியும் சூர்யாவும் ஒண்ணு சேர்ந்தாங்க. ரொம்ப சந்தோஷப்படுற ஒரே சீவன் நம்ம கல்யாணம் தாங்க. நம்ம கல்யாணம் சும்மா கை தட்டி சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தது சூப்பரா இருக்கு. நாளைக்கு எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாரும் வருத்தப்படுவீங்க. அததான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சூர்யாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு நந்தினி இங்கதான் இருக்கா அப்படின்னு. ஏன்னா அந்த அல்வாவை சாப்பிட்ட உடனே நம்ம சூர்யா வந்து கண்டுகிட்டாரு. அதாவது அந்த சுந்தரவல்லி வந்து ஐயோ இவன் வேற கண்டுகிட்டான் நந்தினி இருக்கத, இனிமேல் அந்த நந்தினி எங்க விட்டு வச்சா சரிப்பட்டு வராது அப்படின்னு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம நந்தினியை வந்து தர தரண்டு இழுத்துட்டு போறாங்க. அதாவது இவளை கொண்டு வெளியே தள்ளி விட்டு இவ கேட்ட பூட்டிடுவோம், இவளை அந்த வீட்டை விட்டு ஒரேடியா துரத்திடுவோம், அதான் நல்லது அப்படின்னு தர தரண்டு இழுத்துட்டு போறாங்க. நம்ம நந்தினி வந்து கெஞ்சுறாங்க, ஐயோ அம்மா பிளீஸ் என்னை ஒரே ஒரு நேரம் சூர்யா சாரை பார்க்க விடுங்க அப்படின்னு கேட்டு. ஆனா அந்த சுந்தரவல்லி வந்து அதை கேட்காம நம்ம நந்தினி பாவங்க அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போயிடா. நம்ம சூர்யா வந்து எப்படியாவது நந்தினி இன்னைக்கு பார்த்தே ஆகணும் அப்படின்ட்டு நடக்க முடியாம நடந்து வராரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கீழே பாட்டெல்லாம் நொறுங்கி கிடக்கு. அதுலயே நம்ம சூர்யா மிதிச்சு வராரு. கால்ல ரத்தம் சொட்டு சொட்டுன்னு வடியுது. அதுக்கடுத்து நம்ம சூர்யா மாடிப்படியில இருந்து உருண்டு வந்து நம்ம நந்தினி முன்ன வந்து விழுந்தாரு. விழுந்த உடனே நம்ம நந்தினி கையை பிடிச்சாரு. அந்த சுந்தரவல்லி ஒரு கையை பிடிச்சு இழுத்துட்டு போறாங்க. நம்ம சூர்யா ஒரு கையை பிடிச்சிருக்காரு நந்தினி கைய. அது சூப்பரா இருக்கு. அந்த இடத்துல அந்த சீரியலை அந்த சீனை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கடுத்து நம்ம நந்தினியை கட்டி அணைச்சாரு சுந்தரவல்லி முன்னால. அதாவது ஒரு பெரிய பிரிவுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்திருக்காங்க. அதுக்கடுத்து அந்த சுந்தரவல்லி எல்லாருமே அப்படி ஷாக்காகி போய் நிக்கிறாங்க. அது சூப்பரா இருக்கு. பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுவாங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.